சார், தியானம் பண்ணும்போது நான் தூங்கிடுறேன். சில டைம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் நான் டக்குன்னு கண் விழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் இவ்வளவு நேரம் நம்ம தியானம் பண்ணோமா இல்ல தூங்கிட்டு இருந்தோமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப குழப்பமா இருந்தாலும் இருக்கும். நான் மறுபடியும் மெதுவா சொல்றேன், விழிப்புணர்வு இல்லாத தியானத்துக்கு பேரு தூக்கம். இப்ப என் என்னோட உடம்பு ஒரு ஸ்டாட்டிக், அதாவது ஒரு நிரந்தரமான அசையாத தன்மைக்கு வந்துருச்சு என்னோட உடம்பு. வீட்டுல யாராவது நம்மளை பார்க்கும்போது நம்ம சொல்லுவாங்க, ஏன்பா இங்க உட்கார்ந்து இப்படி கஷ்டப்பட்டு தூங்கிட்டு இருக்கிறியே, அதுக்கு வீட்டுக்குள்ள போய் நல்லா பெட்டு போட்டு படுத்து தூங்கலாமல்ல அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நீங்க உங்களோட தியானத்துல கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பா சாத்தியமாகும். எல்லாரும் தியானத்துல முன்னேறி தன்னோட உயிர் தன்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை குருநாதர் முன்னாடி வச்சுட்டு, வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட அருளாசினால மட்டுமே என்னோட கருத்துக்களை நம்ம யோகிக் இன்சைட்ஸ் யூடியூப் சேனல் மூலமா உங்க கூட எல்லாம் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு என்னைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அனைவருக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இந்த பதிவுல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, இது நிறைய இடங்கள்ல கேள்வியா கேட்டாங்க. அப்புறம் நம்மளோட சேனல் மொபைலுக்கு மெசேஜாவும் அனுப்பி கேட்டிருந்தாங்க. கேட்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டோம். இருந்தாலும் இந்த கேள்வி ஒரு பொதுவான கேள்வி, தியானம் பண்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த கேள்விக்கான பதில் கண்டிப்பா உபயோகமானதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த பதிவை போடுறேன் நான். என்னன்னா, சார் தியானம் பண்ணும்போது நான் தூங்கிடுறேன். அப்போ நான் தியானம் பண்றேனானும் தெரியல, தூங்குறேனானும் தெரியல. சில டைம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் நான் டக்குன்னு கண் விழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் இவ்வளவு நேரம் நம்ம தியானம் பண்ணோமா இல்ல தூங்கிட்டு இருந்தோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. இது உண்மையிலுமே என்னதான் சார் நடக்குது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? நாங்க தியானம் பண்றோமா இல்ல தூங்குறோமா, இல்ல தியானம் தூக்கம் கலந்து வந்துகிட்டு இருக்குதா, தியானம் தூக்கம் தியானம் அப்படி வருதா, இல்ல தியானம் தூக்கம் மட்டும்தான் முடியுதா, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்கக்கூடிய விஷயத்துக்கான பதில் தான் இந்த பதிவு. இதை நல்லா கவனமா கேளுங்க. இது யோக முறை விளக்கமாகவும் நம்மளோட உடல் சார்ந்த மனம் சார்ந்த விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு இன்னும் ஒரு தெளிவு, அதாவது கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா ஆஹ் இதை வந்து மேலாப்புல சொல்லிட்டு போனோம்னா கண்டிப்பா அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவு கிடைக்காது. அதனால கொஞ்சம் ஆழமா போய் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், கவனமா கேட்டுக்கோங்க. ஆஹ் இப்போ சாதாரணமா நம்ம தூங்குறோம்னு வச்சுக்கலாம். நம்ம இப்ப தூங்கிட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கு விழிப்புணர்வு இருக்குதா இல்லையா? நமக்கு விழிப்புணர்வு இல்லை. அப்போ விழிப்புணர்வு இல்லாத தியானத்துக்கு பேர் தான் தூக்கம்.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப குழப்பமா இருந்தாலும் இருக்கும், நான் மறுபடியும் மெதுவா சொல்றேன். விழிப்புணர்வு இல்லாத தியானத்துக்கு பேரு தூக்கம். ஏன்னா அப்ப நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா நம்ம உடல் அளவிலையும் மனதளவிலையும் அடங்கி போயிடுறோம். ஆனாலும் கனவுகள் வந்துகிட்டு இருக்குது. அந்த கனவுகள் வந்துட்டு இருக்கிறத அந்த பக்கம் வச்சிடலாம். நமக்கு தூக்கங்கிறது எப்ப சாத்தியப்படுது அப்படின்னா ரெண்டு விஷயத்துல சாத்தியப்படுது. ஒண்ணுது உடல் அடங்கணும், ரெண்டாவது மனம் அடங்கணும். இதை நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். இப்ப நம்ம பஞ்சு மேத்த போட்டு இல்ல ரொம்ப சொபஸ்டிகேட்டடா ரொம்ப ஆடம்பரமா அப்படி போய் படுத்திருந்தாலும் உடம்பு மட்டும்தான் அடங்கும், மனசு அடங்காது. மனசு ஏதோ நினைச்சுக்கிட்டே இருக்கும். மனசும் அடங்கினதுக்கு அப்புறம் தான் தூக்கம் சாத்தியமாகும். இது நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவுல நான் ஏன் இதை வந்து ஒரு கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றேன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தூக்கத்துக்கும் தியானத்துக்கும் சம்மந்தப்படுத்துறதுக்காக சொல்றேன் நான். அதனால உடம்பும் மனமும் அடங்குனதுதான் தூக்கத்துக்கு போகுது. மறுபடியும் சொல்றேன், அது விழிப்புணர்வு இல்லாத தியானம். அங்க என்ன நடக்குது நமக்கு தெரியாது. சரி, விழிப்புணர்வு இல்லாத தியானம் தூக்கம்னா விழிப்புணர்வோட கூடிய தூக்கம் தான் தியானம். மறுபடியும் சொல்றேன், விழிப்புணர்வோட கூடிய தூக்கம் தான் தியானம். சார் அப்ப தூங்க சொல்றீங்களா தியானம் பண்ண சொல்றீங்களா? ஆரம்ப காலகட்டத்துல நம்ம தூங்கித்தான் தியானத்துக்கு போக முடியுமே தவிர எடுத்ததையுமே தியானத்துக்கு போக முடியாது. இதுதான் ஒரு சூட்சுமமான ரகசியம். என்னன்னா, இதை ஆரம்ப கட்ட தியானிகள் கண்டிப்பா நீங்க உணர்ந்திருப்பீங்க. சில பேர் இப்படி கூட சொல்லுவாங்க, சார் நான் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கேன், என்னை பின்னாடி பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கு, முன்னாடி பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கு, சைட்ல தள்ளுற மாதிரி இருக்குன்னு கண்டிப்பா நல்லா தியானம் பண்றவங்க உணர்ந்திருப்பீங்க. இப்போ இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்ப நம்ம தூக்கத்தை பார்த்துட்டோம், நம்ம விழிப்புணர்வு இல்லாம அப்படியே போயிடுறோம், இது தூக்கம். விழிப்புணர்வோட நான் வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு நம்ம உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்ம எதுக்கு போறோம்? தூக்கத்துக்கு போறோம். அதனாலதான் விழிப்புணர்வுடன் கூடிய தூக்கத்துக்கு தியானம் என்று பெயர். அப்ப நம்ம இப்ப விழிப்புணர்வோட உட்கார்ந்துகிட்டோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல என்ன நடக்குதுன்னா நம்ம செயல்கள் எல்லாம் நின்றுச்சு. அப்படின்னா எந்த ஆக்ஷன் இல்ல. இப்ப பாருங்க, நான் இப்ப பேசிட்டு இருக்கேன், இது என்னோட செயல். இப்ப தியானத்துல எந்த செயலுமே இல்லை, இப்படியே உட்கார்ந்துருக்கேன். இப்ப என் என்னோட உடம்பு ஒரு ஸ்டாட்டிக், அதாவது ஒரு நிரந்தரமான அசையாத தன்மைக்கு வந்துருச்சு என்னோட உடம்பு. அடுத்தது மனசு. மனசு ஒன்னா இறந்த காலத்துக்கு போகும், இல்ல எதிர்காலத்துக்கு போகும். நீங்க நினைச்சு பாருங்க, தூக்கத்துல என்ன பண்றீங்க? தூக்கத்துல இதையே தானே பண்றீங்க. இப்படி படுத்திருக்கிறீங்க, அதுக்கு பதிலா இப்படி உட்கார்றீங்க. ரெண்டும் ஒன்னே ஒண்ணுதான். நல்லா புரிஞ்சுக்குங்க அன்பானவர்களே. இதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா தியானத்துக்கும் தூக்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சிரும். தியானம் பண்ணும்போது ஏன் தூக்கம் வருதுன்னு தெரிஞ்சிரும். தூக்கத்தை எப்படி தியானமா மாத்தலாம்னு கண்டிப்பா ஈஸியா உங்களால புரிஞ்சுக்க முடியும். சரி, இப்ப விஷயத்துக்கு வர்றேன். இப்ப செயல்கள் இல்லாம நம்ம இப்படி நிற்கும் போது இதுவும் ஒரு தூக்கத்துக்கான இதுதான். ஏன்னா உடல் அடங்கிருச்சு, படுத்து அடங்காம உட்கார்ந்து அடங்கி இருக்குது. தூக்கத்துல படுத்து அடங்குது, தியானத்துல உட்கார்ந்து அடங்குது. அப்போ உடலை வந்து ஒரு ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்துட்டோம். அடுத்தது மனது தூக்கத்துல எதிர்காலத்திலையும் இறந்த காலத்திலையும் போறது இல்ல, உயிர்ல போய் கலந்துருது. அதனால நமக்கு அங்க பிரச்சனை இல்லை. ஆனா தியானத்துல உயிர்ல போய் கலக்க வைக்கிறது கலை தான் தியானம். அடுத்தது புரிஞ்சுக்கோங்க. அடுத்த டெபினிஷன், மனதை எங்கிருந்து உற்பத்தி ஆகுதோ அதே இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கு பேர் தான் தியானம். ஆனா அது நடக்காது. ஏன்னா இந்த மனம் உயிர்ல இருந்து தான் வந்திருக்குது. அந்த உயிருக்கே திரும்பி போகாம இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் தாவிக்கிட்டே இருக்கும். அப்படி தாவிக்கிட்டு இருக்கும்போது அது எண்ணங்களை உற்பத்தி பண்ணும். அந்த எண்ணங்களை நம்ம என்ன பண்ணுவோம்னா கவனிக்காம அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ உடம்பு அடங்கி இருந்தாலும் மனசு அடங்காம இருந்துகிட்டு குதிச்சுக்கிட்டே இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம் தாவிக்கிட்டே இருக்கும். இந்த சந்தர்ப்பத்துல என்ன பண்ணுதுன்னா ஒரு மனச்சோர்வு வந்துருது. பிரியமானவர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடம் தான் நம்ம பிடிக்க வேண்டிய இடம். தியானத்துல அமர்ந்திருக்கும் போது உடல் ஸ்டாட்டிக் கண்டிஷன் வந்துருச்சு, மனம் அமைதி இல்லாத தன்மைக்கு போயிருது, அமைதியின்மைக்கு போயிருது, சலிப்பு தன்மைக்கு போயிருது. அப்ப சலிப்பு தன்மைக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா இங்க போறதா அங்க போறதான்னு தாண்டி நமக்கு ஒரு வெறுப்புணர்வு வந்துருது. அந்த வெறுப்புணர்வோட உச்சம்தான் தூக்கமா மாறிடுது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆரம்ப காலகட்டங்கள்ல நீங்க தியானம் பண்றவங்களுக்கே பிறந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஆனாலும் மனது எதிர்காலத்திலையும் இறந்த காலத்திலையும் தாவிக்கிட்டே இருக்கிறத உங்களால உணர முடியும். அந்த சலிப்புத்தன்மை எப்ப உச்சத்துக்கு வருதோ அப்ப நீங்க தூங்கிடுவீங்க. அதனாலதான் என்ன பண்றது, சில நேரம் இப்படி பின்னாடி சாயிற மாதிரியும் சில பேர் முன்னாடி சாயிற மாதிரி வர்றதுக்கு காரணம் அந்த சலிப்புத்தன்மை தான் நூறு சதவீதம். அப்போ சில எடுத்துக்காட்டு நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், என்னோட வகுப்புகள்ல இதை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க சும்மா இந்த மாதிரி ஒரு சேர்ல இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க கையில மொபைல் போன் இல்ல, உங்க கையில வேற எந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் இல்ல, பக்கத்துல யாருமே இல்ல உங்களுக்கு கம்யூனிகேட் பண்றதுக்கு, அதாவது பேசுறதுக்கு யாருமே இல்ல உங்களுக்கு, நீங்க தனியா இருக்கிறீங்க, ஒரு புது இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க யாருமே இல்ல, நீங்க நினைச்சா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு தன்மை. ஆனா யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல சும்மா இப்படி கணத்துல இப்படி இப்படி வச்சு இப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா தூங்கிடுவீங்க. ஏன்னா எப்ப செயல்கள்ட்டு இருக்கீங்களோ மனசுக்கும் அங்க வேலை இருக்காது, உடம்புக்கும் அங்க வேலை இருக்காது, இது நீங்க தூக்கத்துக்கு போயிருப்பீங்க. இதே நீங்க வீட்டுல பண்ணும்போது கூட இதே விஷயத்த நம்ம சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, வீட்டுல யாராவது நம்மளை பார்க்கும்போது நம்ம சொல்லுவாங்க, ஏன்பா இங்க உட்கார்ந்து இப்படி கஷ்டப்பட்டு தூங்கிட்டு இருக்கிறியே, அதுக்கு வீட்டுக்குள்ள போய் நல்லா பெட்டு போட்டு படுத்து தூங்கலாமல்ல அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. இதை எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல இப்படி இப்படி உட்கார்ந்துட்டோ, இல்ல காலை மேல ஒரு சோஃபால சாய்ச்சிட்டோ, இல்ல இப்படி பார்த்துட்டு டிவி பார்த்துட்டோ அப்படியே நம்ம தூங்கியிருப்போம். என்னன்னா மனது செயல்னாலையும் இல்ல உடல்னாலையும் எப்ப அதிகமா சலிப்படையுதோ அப்ப தூக்கத்துக்கு போகுது. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆதாரமான விஷயம். பிரியமானவர்களே, இப்ப விஷயத்துக்கு வரலாம். சார், அப்ப எங்க கொஸ்டினுக்கான ஆன்சர், எங்க கேள்விக்கான பதில், அப்ப நம்ம தியானத்துல நாங்க தூங்குறோமா தியானம் பண்றோமான்னு தெரியாமையே போயிருமா அப்படின்னா இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த விழிப்புணர்வு நமக்கு வரும். எப்படின்னா, நீங்க முதல்ல உட்காருங்க, நீங்க தூங்குனாலும் பரவாயில்ல. இப்ப எங்க கிட்ட கேட்கிற கேள்விக்கான பதில் நான் அதான் சொல்லுவேன். நீங்க தியானத்துல உட்கார்றீங்க, கொஞ்ச நேரம் உங்க விழிப்புணர்வு இருக்கும், கொஞ்ச நேரம் உங்க விழிப்புணர்வை தாண்டி நீங்க தூங்கி போயிருவீங்க. ஆனாலும் விழிப்புணர்வு மறுபடியும் ரீகெயின் ஆகும், அதாவது திரும்பி ரெஸ்யூம் ஆகும், திருப்பி ஆரம்பிச்சிரும். ஐயோ நம்ம இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தோமா அப்படிங்கிற விழிப்புணர்வு எப்ப வந்துருச்சோ அப்ப நீங்க தியானத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். விழிப்புணர்வு எங்க ஆப்சன்ஸ் ஆகுதோ அப்ப நீங்க தூக்கத்துக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற கஷ்டமா இருந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா, நாள்பட நாள்பட உங்களோட தியானம் அதிகரிக்க அதிகரிக்க தூக்கம் கம்மியாகும். உங்க விழிப்புணர்வு அதிகரிக்க அதிகரிக்க தியானம் கைகூடும். அப்ப விழிப்புணர்வோட உச்சம் தான் கண்டிப்பா தியானம். அந்த மனது திருப்பி அதே இடத்துக்கு போறக்கான முயற்சி தான் தியானம். ஆனா தூக்கம் சலிப்புத்தன்மையில தான் கண்டிப்பா வரும். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, நிறைய ஒர்க் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கீங்க. நீங்க சொல்றீங்க எப்படி தூங்குன, ரொம்ப டயர்டா இருந்தது போய் தூங்கிட்டேன். ஏன் அந்த வார்த்தை வருது? உடலாலையும் மனதாலையும் அதிகமா நீங்க வேலை செஞ்சிருந்தீங்கன்னா அந்த சலிப்புத்தன்மையை தான் தூக்கத்துக்கு வழிவகுக்கும். அதே சலிப்புத்தன்மையை தான் தியானத்துல தொடர்றதுனாலதான் நீங்க தூக்கத்துக்கு போறீங்க. சார் இது தப்பா? கண்டிப்பா தப்பு இல்லை. நீங்க தியானம் பண்ணும்போது தூங்குறதும் நீங்க வந்து அப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ணிட்டு திருப்பி தியானத்துக்கு வர்றதும் நல்ல விஷயம் தான். அதை பத்தி கவலையே பட வேண்டியதில்லை. நீங்க உங்களோட தியானத்துல கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பா சாத்தியமாகும். எல்லாரும் தியானத்துல முன்னேறி தன்னோட உயிர் தன்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை குருநாதர் முன்னாடி வச்சுட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.